Hi dudes, welcome to E School. இப்போ நான் எங்கே இருக்கிறேன் அப்படின்னா, ஹரித்வாரில் உள்ள ஹர் கி பௌரி காட் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறேன். இங்கே வந்து புனித நதி கங்கையின் கரையில் நடைபெறும் ஒரு மத பிரார்த்தனையை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேர்ல்டு ஃபுல்லாக, நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தெல்லாமோ இந்த கங்கா ஆரத்தியை பார்க்க மக்கள் வராங்க. குறிப்பிட்ட டைமுக்கு நாங்களும் வந்துட்டோம். போகிற வழி வழியெல்லாம் கடைகள் இருந்தது. இந்த கடைகள் ஃபுல்லாக அந்த ஏரியாவில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஐட்டங்கள், பேகு, அப்புறம் ஸ்வெட்ரு, குல்லா, இந்த மாதிரி ஐட்டங்களாக தான் இருந்துச்சு. நாங்கள் ஷாப்பிங் பண்ண ஒரே இடம் இந்த கேஏ நேஷ்னல் டூரில் நாங்கள்லாம் ஷாப்பிங் பண்ண ஒரே இடம் அநேகமாக இந்த ஏரியாவாக தான் இருக்கும். வேறு எங்கேயுமே எங்களால் ஷாப்பிங் பண்ண போகவே முடியலை. அந்த சைடில் ஆரஞ்சு கலரில் இருக்குல்ல, அதெல்லாம் வாட்டர் can, Ganga தண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்காக வச்சுருக்காங்க. இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். பொம்மை கடைகள், நடைபாதை கடைகள் எல்லாத்தையும் தாண்டி குப்பை கூலங்கள் தாண்டி அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். பக்கத்தில் வந்துட்டோம். வழியில் சின்ன பசங்கள்லாம் அந்த நெத்தியில் ஒரு அச்சு வச்சு காசு வாங்கினாங்க. நம்ம ஆட்களும் அச்சு வச்சுக்கிட்டாங்க. அப்புறமா இந்த இடத்த பற்றி ஒரு புராண கதைகள் என்ன அப்படின்னா, அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடைந்த போது வெளிப்பட்ட அமிர்தத்தோட ஒரு துளி வந்து இங்கே விழுந்ததா ஒரு ஐதீகம். அதனால் இந்த இடம் வந்து ரொம்ப ஒரு புனிதமான இடமா இந்த மக்கள் நம்புகிறாங்க. வழியெல்லாம் பிளாட்ஃபார்ம் அந்த கடைகள் இருந்துச்சு. ஆக்சுவலாக தினமும் வந்து இந்த கங்கா ஆரத்தி நடக்குது. இந்த மத சடங்கு வந்து இதை வந்து பார்க்கறதுக்காக மக்கள் நிறைய பேர் வராங்க. சாதாரண நாட்களில் வந்து ஐயாயிரம் பேர்லேருந்து ப பத்தாயிரம் பேர் கிட்ட வருவாங்களாம். சீசன் டைமில், அதாவது மகா சிவராத்திரி இந்த மாதிரி முக்கியமான சீசன் டைமில் ஒன் லேக்லேருந்து த்ரீ லேக்ஸ் வரைக்கும் மக்கள் இந்த இடத்துல கூடுவாங்களாம். அவ்வளோ மக்கள், சுற்றுலா வரவங்க எல்லோரும் இந்த இடத்த கூடுறாங்க. கங்கையில் வந்து இப்போ குளிக்கிறதுக்காக நிறைய பேர் இருக்கிறாங்க, குளிச்சிட்ருக்காங்க. அதுக்கு வந்து தண்ணியோட வேகம் அதிகம் இருக்கிறதுனால அவங்க அழகாக தடுப்பு அணைகள்லாம் போட்டிருக்காங்க. தூரத்தில் தெரிகிறது ஒரு மணிக்கூண்டு. நல்லா பெரிய ஏரியாவாக இருக்குது. ஆனால் ஒரே ஒரு டிசப்பாயின்மெண்ட் என்னென்னா சுத்தமாக இல்லை, அந்த ஒன்று தான். கங்கா ஆரத்திக்காக தயாராகிட்டு இருக்காங்க. நாங்கள் கரெக்டாக சிக்ஸ் ஓ கிளாக் வெளிச்சத்துலேயே வந்துட்டோம். ஒரு ஒன் ஹவர் வரைக்கும் நடக்கும். இப்போ மக்கள்லாம் வந்து அதுக்குரிய ஷீட்டு கீழே விரித்து பயபக்தியோடு உட்காந்துருக்காங்க. கங்கா ஆரத்தி ஸ்டார்ட் ஆக போகுது.
நாங்கள்லாம் யாருமே கேங்காக இல்லை, ஆள் ஆளுக்கு அஞ்சு அஞ்சு பேர் நாலு பேர் அப்படியே பிரிஞ்சு போயிட்டோம். நான் வேற செல்ஃபி ஸ்டிக்கை வச்சுட்டு சுற்றி வீடியோ எடுக்கேன்னு சொல்லிட்டு நான் தனியாக வந்துட்டேன். எங்கள் மக்கள் யாரையுமே என்னால் பார்க்க முடியலை. நான் பாட்டுக்கு ஒரு இடத்துல நல்ல லொக்கேஷன் ஒன்றை பார்த்துட்டு செட்டில் ஆகிட்டேன் வீடியோ எடுக்கிறதுக்காக. நிறைய கீழே தான் தரையில் தான் சமணம் போட்டு எல்லோரும் உட்காந்துருந்தாங்க. நான் மட்டும் கொஞ்சம் பின்னாடி வந்து நின்னேன். பின்னாடி வந்து நின்று சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த கங்கா ஆரத்தியை வந்து எல்லோரும் அவங்கவுங்க பேரண்ட்ஸ்க்கு வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் வீடியோ கால் போட்டு காட்டினாங்க. நமக்கு அதை பார்க்க யாரும் இல்லையே, யார் காட்டலான்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டு அக்காவுக்கு ஃபோன் போட்டு காட்டினேன். அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் யாராவது அவைலபிளாக இருந்தால் எனக்கு வீடியோ கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்டு அவள் மட்டும் எனக்கு கால் பண்ணா, அவளுக்கு நான் அந்த கங்கா ஆரத்தியை காட்டினேன். இந்த கங்கை நதிக்கு வந்து ஆரத்தி காட்டுற இந்த பாரம்பரியம் வந்து எக்ஸாக்டாக எப்போ தொடங்கினாங்க அப்படின்னு தெரியலை. ஆனால் இந்த ஹர்கி பௌரியில் வந்து கங்கா ஆரத்தி சடங்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துகளில் பண்டிட் மதன் மோகன் மாளவியால் தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்து மரபுகள் மற்றும் கலாச்சாரத்தின்படி கங்கை நதி வெறும் நதி அல்ல, மாறாக தெய்வீக அன்னையே நீர் வடிவில் உயிரை கொடுக்கிறார். கபில முனிவரின் சீற்றம் புனித பகீரதரின் மூதாதையர்களை வெறும் சாம்பலாக ஆக்கிய போது பின்னர் நீண்ட நேர பிரார்த்தனை செய்து தியானம் செய்து இறுதியில் கடவுளால் க கங்கையால் ஆசீர்வதிக்கப்பட்டார். சீரான நீரின் ஓட்டத்தை குறைக்க சிவபெருமான் கங்கையை பிடித்தார். மேலும் ஓடும் நீர் முன்னோர்களுக்கு விடுதலை அல்லது மோட்சத்தை அளித்தது. இதே புனித நதிநீர் புனித நீரில் நீராடும் பக்தர்களின் பாவங்களை நீக்கும் என்றும் நம்பப்படுகிறது. கங்கா ஆரத்தி கங்கை நதிக்கு அவள் வழங்கும் அனைத்திற்கும் நன்றி தெரிவிக்கும் ஒரு வழியாகும் என இந்து மக்களால் பாரம்பரியமாக நம்பப்பட்டு வருகிறது. கங்கை நதி வெறும் நதி மட்டுமல்ல, நம்முடைய இந்தியாவின் தேசிய நதி. கங்கை நதி என்பது ஒரு கலாச்சாரம். இதை சார்ந்து மில்லியன் கணக்கான மக்களும் வாழ்கின்றனர், விவசாயிகள், பல்லாயிரக்கணக்கான உயிர்களும் வாழ்கின்றன. மக்கள் வந்து கங்கை நதியில் தங்கள் பாவங்களை நீக்க குளித்து கொண்டிருக்கின்றனர். கங்கை நதி வந்து மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் ஓடுது. இந்த நதி வந்து இந்தியா மற்றும் வங்கதேச நாடுகளின் வழியாக பாய்கின்ற ஒரு ஆறு. இமயமலையில் உத்தரகாண்ட் மாநிலத்தில் கங்கோத்ரியில் தொடங்கும் பாகிரதி நதியானது தேவப்பிரயாக் என்னுமிடத்தில் அலக்நந்தா ஆற்றுடன் கலந்து கங்கை ஆகிறது. இதெல்லாம் வந்து பூஜைக்கான அந்த ஆரத்தி பண்ணும்போது மக்கள் இதில் ஒரு விளக்கு வச்சு இதை தண்ணியில் விட்டாங்க. இந்த சைடில் இருக்குல்ல கலர் கலராக, இதெல்லாம் வந்து கேன் தண்ணி பிடிக்கிறதுக்காக கங்கா தண்ணி. மக்கள் குளிக்கிறாங்க.
ரிஷிகேஷ், ஹரித்வார், அலகாபாத், வாரணாசி, பாட்னா, கொல்கத்தா ஆகிய முக்கிய நகரங்கள் வந்து கங்கை நதி கரையில் தான் உருவாகியிருக்கு. தண்ணி எப்பவும் வந்து வற்றாத ஒரு ஜீவநதி. தூரத்தில் தெரிகிறது வந்து கங்கா மாதா. கங்கை நதியை வந்து ஒரு அன்னையாக உருவம் செய்து அதில் வச்சுருக்காங்க. பின்னாடி தெரிகிறது வந்து சிவன் ஸ்டாட்யூ. இது பிரிட்ஜு. தண்ணி சூப்பராக ஓடிட்டுருக்கு. மக்கள்லாம் குளிக்கிறதுக்கு வசதியாக கம்பி, தடுப்பு கம்பி கட்டியிருக்கிறாங்க. தூரத்தில் தெரிகிறது பிரிட்ஜு. சரி, எல்லாரும் குளிக்கிறாங்க, நம்ம இவ்வளோ தூரம் வந்தாச்சு, அட்லீஸ்ட் காலையாவது நினைப்போமே அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக இறங்குனேன். ஐயோ, தண்ணி வந்து அப்படியே மைனஸில் போகுதுங்க. ஜில்லுன்னு அப்படியே ஒரு ஐஸ் வாட்டர் மாதிரி இருந்துச்சு. காலையே ஃபஸ்ட்டு உள்ளே விட முடியலை. ஆனாலும் மக்கள் அதில் வந்து ஜாலியாக குளிச்சுட்டு இருக்காங்க. மார்னிங் ராஃப்டிங் போகும்போதும் இப்படி தான் இருந்துச்சு தண்ணி. ஆனால் கொஞ்சம் லைட்டாக வெயில் அடித்ததுனாலையும் ஒரு உற்சாகத்தினாலையும் ஒன்றும் தெரியலை. ஆனால் இப்போ வந்து ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஸோ தண்ணி வந்து ரொம்ப ஐஸாக இருந்தது. நானும் என் பங்குக்கு ஒரு பாட்டிலில் சரி ஃப்ரெண்ட்ஸ்க்காவது கொடுக்கலான்னு எடுத்துகிட்டு வந்தேன். ஓகே, ஆரத்தி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. Let's watch and enjoy.
ஒவ்வொருத்தரும் ஒன்று போட்டுருக்காங்க. ஸ்பெஷலைஸ்டு பீப்புளா இல்லை புக் பண்ணிருக்காங்க.
Ganga Aarti முடிஞ்சது. அவ்வளோதான், ஒரு டென் மினிட்ஸ் தான் அந்த ஏரியாவே காலி ஆகிடுச்சு. நாங்களும் கிளம்பிட்டோம். இன்றைக்கி ஃபுல்லாக ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அப்படியே நைட்டு ஒரு லைட்டு டின்னர், வெஜ்ஜீஸ் மட்டும்தான், salad, beetroot, cucumber, carrot, tomato, அப்புறம் ஒரு வெஜ் சாலட், அப்புறமா ஒரு டொமேட்டோ சூப். சிம்பிளாக ஒரு டின்னரை முடிச்சுட்டு தூங்க போயாச்சு.
வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you. Bye bye.